தவிக்கிறான் பாரு தற்குறிய தவிக்கிறேன்.
யாரை சொல்லுங்க?
ஏண்ணா
இந்த திருமலாயில் வர போக முடியுங்களா?
திருமுல்லை வயலா? சரி வாங்க.
ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
உங்க பேரு?
என் பேர் கண்ணனுங்க.
கண்ணன்.
ம்.
வெறும் கண்ணனா கமல கண்ணனா?
இல்லை, வெறும் கண்ணனுங்க.
வெறும் கண்ணன். சாப்பிட்டீங்களா?
ம், இப்போ தான் சாப்பிட்டு இருக்கேன்.
என்ன சாப்பிட்டீங்க?
ம், தக்காளி சாதமும் பிரிஞ்சும் சாப்பிட்டு இருக்கேன்.
தக்காளி சாப்பாடு பிரிஞ்சி ரெண்டும் சாப்பிட்டீங்களா?
ம், ஆமாம் ஆமாம்.
வீடு
வீடு இங்கே தான் அம்பத்தூரில் இருக்கு.
வண்டி ஒன்றும் என்ன சொல்கிறது, இன்னும் சவாரி இல்லை, வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
ம். ஓ, அப்படிங்களா?
இது ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஆசை.
என்ன பிஸ்னஸ்ஸுங்க?
அதான் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு தொழில் பண்ணணும்னு ஆசையாக இருந்தது.
ம்.
சரி ஆட்டோ வாங்கி ஓட்டலான்னு, டிரைவர் போட்டு ஓட்டலான்னு ஒரு எண்ணம். சரிங்களா?
அப்படிங்களா?
ஆட்டோ வந்து போன வாரம் புக் பண்ணேன்.
ஆ.
புக் பண்ணி வந்துருச்சு, வீட்டுக்கு வந்துருச்சு. சரி சவாரி வந்து எல்லாத்துக்கும் விசிட்டிங் கார்டெலாம் அடித்து கொடுத்தேன்.
ம்.
மொதல் சவாரி இன்னைக்கு வந்திருக்கு, அதுக்கு தான் போயிட்டுருக்கேன் நான் வீட்டுக்கு.
ம். ம்.
அது என்ன சவாரி? முதல் சவாரின்னா டெத் அலோன்ஸு, மரண அறிவிப்பு இருக்குல்ல,
மரண அறிவிப்புனா புரியலீங்களே.
இல்லை நான் இறந்துட்டாங்கன்னு நம்ம அலௌன்ஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து ஆட்டோ வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, அப்படிங்களா?
ஆமாம், இப்போ அதுதான் போயிட்டுருக்கேன்.
ம்.
மைக் செட்டுக்காரர் ஃபோன் பண்ணி கேட்டால், மைக்கு எல்லாம் எடுத்துக்கப்பா, நீ ஸ்பீக்கர்லாம் எடுத்துக்க, ஆனால் பேசுறதுக்கு ஆள் யாரும் இல்லை, நீ நான் தான் பேசிக்கணும் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
இப்போ பேசுறது நானே பேசிவிடுவேன். இப்போ லோக்கலில் வந்து என்ன எல்லாத்துக்கும் தெரியும், என் வாய்ஸ் எல்லாத்துக்கும் குரல் தெரியும்.
ம்.
ஏதாவது தப்பாக நினைப்பாங்களோ இல்லை ஒரு எனக்கு கூச்சமாக இருக்கும். அது
ஆமாம், திடுக்குன்னு ஒருத்தர் பேசுறது அது கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ஆ திடுக்குன்னு இல்லைண்ணா, இப்போ தெரிஞ்சவன்ல, என் குரல் எல்லாத்துக்கும் தெரியும், என்னடா இவன் இந்த மாதிரி பேசுகிறான், நல்லாவே பேசுகிறான், கலாய்ப்பானோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் உங்கள்ட்ட ஒரு உதவியாக கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் யாருன்னு வந்து அவங்களுக்கு தெரியாது அப்படி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அதனால இப்போ நான் சொல்லி கொடுக்குறத நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் பேசுங்க, நான் ரெக்கார்டு பண்ணிக்கிறேன், அலோ அலௌன்ஸ் பண்ணுற மாதிரி. சரிங்களா?
ஓ ஓ, புரியுது புரியுது புரியுது.
புரியுதா உங்களுக்கு?
அது மாதிரி.
ஆ நான் சொல்லி கொடுக்குறத நீங்கள் அலௌன்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பேசுங்க, நான் ரெக்கார்டு பண்ணிக்கிறேன்.
ம். ம். ம்.
உங்களுக்கு எதாவது நான் பார்த்து பண்ணி தரேன் நான்.
ம். ஓகே, என்ன தருவீங்க?
ஆ என்ன இல்லை, நான் காசு தான் கொடுப்பேன், புரியுதுங்களா?
ஆ. ஓ,
பண்ணுறீங்களா? பேசுவீங்களா?
பேசலாம், ஒன்றும் இல்லை.
ம்.
எப்படி மைக்கு நீங்கள் வச்சுருப்பீங்களா எப்படி? அலௌன்ஸு?
ஐயோ நீங்கள் அங்கே வர தேவையில்லண்ணா, நீங்கள் வந்து ஆட்டோலாம் வந்து பேச தேவையில்ல.
ஆ. ஆ. ம்.
நீங்கள் பேசுறத நான் ஃபோனில் ரெக்கார்டு பண்ணிப்பேன்.
ஓ, ரெக்கார்ட் பண்ணிப்பீங்க.
அந்த ஆ அந்த ரெக்கார்டை வந்து நான் போட்டுக்கிட்டு சுற்றுவேன் நான்.
அந்த ரெக்கார்டை வச்சு நீங்கள் பேசி இது பண்ணிப்பீங்க. ஆ, ஓகே ஓகே.
ஆ அவ்வளோதான். நீங்கள் யாருன்னு அங்கே வர தேவையில்ல, நீங்கள் யாருன்னு அங்கே காட்ட தேவையில்ல.
ம். ம்.
உங்கள் வாய்ஸ் மட்டும் எனக்கு வேணும். அதுக்கு நான் உங்களுக்கு ஏதாவது காசு கீசு கொடுக்கணும்னா கொடுக்குறேன் நான்.
ம், சரிங்க.
ஓகேவா?
ஓகேங்க.
சரி, வண்டி எங்கேயோ ஓரம் கட்டிக்கிறேன், ஒரு நிமிஷம்.
சரிங்க.
நான் வண்டி நிப்பாட்டவே இடம் இல்லை.
சரிண்ணா, நீங்கள் பேசி கொடுக்குறேன்னு சொன்னது எனக்கு நன்றி. நான் நான் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன்.
ஆ ஓகே.
ஏன்னா சவாரி கிடச்சிருக்கு, மொத்த மொதல் வேணாம்னு சொல்லக்கூடாது.
ஆமா, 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 ஆமா.
அதனால் வந்து எனக்கு நீங்கள் சொன்னது நல்லா இருக்கு, பேசி தரேன்னு சொன்னது. இது ரெக்கார்டை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஹலோ, ஆ ரெக்கார்ட் ஆகுது. இப்போ வந்து நான் முதல்ல வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை நீங்கள் முதல்ல கேட்டுக்குங்க.
ஓகே, ஓகே. ம். ம்.
கேட்டுக்கிட்டு நீங்கள் பேசுங்க. அதே மாதிரி நார்மலாக பேசக்கூடாது, கொஞ்சமாக அந்த வாய்ஸ் வந்து சவுண்டு அதிகமாக கணீர் குரல் வரும்ல, ஆ கர்வமாக வரும் அந்த மாதிரி.
க நல்லா சவுண்டா வரணுங்கிறீங்க.
மரண அறிவிப்பு.
ஆ. ஆ ஓகேண்ணா.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வசந்தம் நகரை சேர்ந்த பிச்சை முத்துவின் மகன் பச்சை முத்து அவர்கள் நேற்று மாலை ஆறு மணி அளவில் இயற்கை எய்தினார்.
ம்.
அன்னாரின், அந்த அன்னாரை வந்து தூக்கணும், அன்னாரின் இறுதி ஊர்வலமும் உடல் நல்லடக்கமும் இன்று மாலை மாலை அப்படி இறங்கணும், மாலை அவரது இல்லத்திலிருந்து புறப்படும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம். ம்.
அந்த ஆழ்ந்த ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளவுதான்,
ம்.
பேசுங்க.
ஆ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? ஆவடி
மரண அறிவிப்பு.
மரண அறிவிப்பு. அப்புறம் என்ன சொன்னீங்க?
நடுவில் நீங்க கேட்டீங்கன்னா ஃபுல்லா ரெக்கார்ட் ஆகுது. நீங்க தனியா ஃபுல்லா பேசுனீங்கன்னா அதை அங்க போட முடியும்.
ம். ம்.
அதுதான் உங்களுக்கு முன்னாடி கேட்டு சொல்றேன். மரண அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வசந்தம் நகரை சேர்ந்த பிச்சை முத்துவின் மகன் பச்சை முத்து அவர்கள் நேற்று மாலை ஆறு மணி அளவில் இயற்கை எய்தினார். அன்னாரின் உடல் நல்லடக்கமும் இறுதி ஊர்வலமும் இன்று மாலை அவரது இல்லத்தில் இருந்து புறப்படும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆவடி நகராட்சி.
ஐயோ, திருவள்ளூர் மரண அறிவிப்பு முதல்ல அதுதான் சொல்லணும். மரண அறிவிப்பு.
மரண அறிவிப்பு.
குரலே வரல, வாய்ஸே வரல, நல்லா சவுண்டா.
ஆ. மரண அறிவிப்பு.
ஆ
ஆ, ம். எனக்கு ஃபுல்லா மனப்பாடமா வர மாட்டேங்குதுண்ணா.
ஐயோ, நான் மரண அறிவிப்பு. அடுத்து மாவட்டம், ஊரு, தெரு.
மரண அறிவிப்பு.
அறிவிப்பு.
ம், ஆவடி. ஆ.
திருவள்ளூர் மாவட்டம்
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி
ஆவடி வசந்தம் நகரை சேர்ந்த
அ- வசந்த நகரை சேர்ந்த
பிச்சை முத்துவின் மகன்
பிச்சை முத்துவின் மகன் பச்சை முத்து அவர்கள் நேற்று மாலை ஆறு மணி அளவில் இயற்கை எய்தினார்.
பச்சை முத்து அவர்கள் நேற்று மாலை ஆறு மணி அளவில் இயற்கை எய்தினார். அன்னாரின் இறுதி ஊர்வலமும் உடல் நல் அடக்கமும்
அன்னாரின் இறுதி ஊர்வலமும் உடல் நல் அடக்கமும் இன்று மாலை அவரது இல்லத்திலிருந்து புறப்படும் என்பதை
இன்று மாலை அவரது இல்லத்திலிருந்து புறப்படும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆஹ் அவ்வளவுதான்.
பேசணும்னா இப்ப நான் சொல்லி கொடுத்து நீங்க சொல்லி கொடுத்து நடு நடுவில் அது ஃபுல்லா போட முடியாதுல்ல.
மரண அறிவிப்பு ஆவடி.
ஆ திருவள்ளூர் மாவட்டம்.
ஆ சரி, மரண அறிவிப்பு திருவள்ளூர் மாவட்டம்.
ம் கையை ஏன் அப்படி போகுது? அது நீங்க நார்மலா பேசுங்க.
ஆ இல்ல வாய்ஸ் எனக்கு அப்படி சொன்னாதான் வருது அது.
சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க. அப்படியே பாடகர் அப்படி நீங்க சொல்லுங்க.
ஆ, இல்ல
இளையராஜாவே கம்மன் தான் பாடுறாரு, நீங்க தான் இப்படி சொல்றீங்க. சரி பாடுங்க, பேசுங்க, அப்படியே பேசுங்க.
ஆ, மரண அறிவிப்பு
மரணம் இல்ல, மரண அறிவிப்பு.
மரண அறிவிப்பு ஆவடி
ம் திருவள்ளூர் மாவட்டம், அதுக்கப்புறம் தான் ஆவடி வரணும்.
ஆ, திருவள்ளூர் மாவட்டம். ஆ, திருவள்ளூர் மாவட்டம்.
ஆ பேசுங்க.
ஆ. ஆ, மரண அறிவிப்பு திருவள்ளூர் மாவட்டம். அப்புறம் என்ன சொன்னீங்க?
நடுவில் இப்படி பேசக்கூடாதுண்ணா.
ஆ,
மரண அறிவிப்பு, மாவட்டம், ஊரு, தெரு பேரு, அப்பா பேரு, செத்தவர் பேரு, முடிஞ்சு போச்சு.
ஆ. இல்லைண்ணா, அவ்வளோ இது பண்ண எனக்கு மனப்பாடமாக வர மாட்டேங்குதுண்ணா.
ஐயோ ட்ரை பண்ண வர மாட்டேங்குது எப்படி நான் சொல்றேன்? நான் சும்மா பேச சொல்றேன், காசு தரேன் சொல்றேன் நான். ட்ரை பண்ணி பாருங்க, நீங்க ட்ரை பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க என்ன மன மனசுக்குள்ளே பேசி நீங்க அதுக்கப்புறம் பேசுங்க. நீங்க நாலே வரி தானே, நாலே வரி தான்.
மரண அறிவிப்புனா திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வசந்தா நகரை சேர்ந்த
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வசந்தம் நகரை சேர்ந்த பிச்சை முத்துவின் மகன் பச்சை முத்து அவர்கள்
பிச்சைமுத்தின் மகன் பச்சைமுத்து அவர்கள்.
பச்சை முத்து அவர்கள் நேற்று மாலை இயற்கை எதிர்த்த செத்துட்டான். நாளைக்கு வந்து அவன் நல்லடக்கம் பண்றோம், சாயந்தரம் அவனை கொண்டு போறோம், அவ்வளவுதான். இதுதான் நான் சொல்ல சொல்றேன்.
டயலாக் ரொம்ப லென்த்தாக இருக்காங்க.
நான் படத்துலயே நான் பேச போற டைலாக். நான் சின்ன வயசுல ஆட்டோல கேட்டது இல்லை எங்கேயுமே.
கேட்டிருக்கேண்ணா, ஆனால் என்ன மனப்பாடமாக வர மாட்டேங்குது.
ம் சரி நீங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம முயற்சி பண்றது தப்பு கிடையாது, பண்ணி பாருங்க.
மரண அறிவிப்பு மரண அறிவிப்பு ஆ, திரு ஆவ மரண
ரெக்கார்ட் ஆகுதா? ரெக்கார்ட் ஆகுதா? ரெக்கார்ட் ஆகுதா? ம் சத்தமா சத்தமா அந்த மரண அறிவிப்புன்றத மரணமா இருக்கணும். மரண அறிவிப்பு.
மரண அறிவிப்பு ஆ, திருவள்ளூர் மாவட்டம்.
ஆ
ம்,
பாடகர் மாதிரி பண்ணாத, நான் கடுப்பாகுது எனக்கு.
இல்லைண்ணா எனக்கு வர
பேச மாட்டேன், ஒழுங்கா பேச மாட்டேன், இது மட்டும் ஏன்னா பண்ற நீ?
இல்லைண்ணா அது எனக்கு வரமாட்டேன்.
நல்லா பேசுறவன் தான் இப்படி பண்ணா ஓகே, நான் சரி பண்ணா பண்ண விட்டுருவோம். நீ நான் பேசவே மாட்டேன், இது மட்டும் பண்றியே.
இல்லைண்ணா எனக்கு வரலண்ணா, விடுங்கண்ணா. எனக்கு நான் பேச எனக்கு சவுண்டாக பேசி பழக்கம் இல்லை, வர மாட்டேங்குது.
நான் நான் ரெண்டு மணிக்கெல்லாம் அலௌன்ஸ் பண்ணி ஆகணும். நான் ட்ரை பண்ணி பாருங்க, கொஞ்சமா முயற்சி பண்ணி பாருங்க. உன் தம்பியா நினைச்சீங்க நான்.
அப்படி இல்லைண்ணா, இதுல என்னண்ணா இருக்கு, பேச எனக்கு வரல, விடுங்க.
சரி நான் ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க. வரலன்னு சொன்னா எதுவுமே வராது. நான் முயற்சி பண்ணி பாருங்க. இப்ப நீங்க ஆட்டோல உட்காந்துக்கிட்டீங்க, மைக்கு பிடிச்சிக்கிறீங்க, மைக்கு பிடிச்சி பேசுற மாதிரி நினைச்சிங்க, ஃபீல் பண்ணிட்டு பேசுங்க நீங்க.
ஆமா. மரண அறிவிப்பு திருவள்ளூர் மாவட்டம். ஆ,
ஆஹ் ஊலாம் இழுக்கூடாது, நான் டப்பு டப்புன்னு பேசணும்னா. மரண அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வசந்தம் நகரை சேர்ந்த பிச்சை முத்துவின் மகன் பச்சை முத்து அவர்கள் நேற்று மாலை இயற்கை எய்தினார். அன்னாரின் உடல் நல்லடக்கமும் இறுதி ஊர்வலமும் இன்று மாலை அவரது இல்லத்திலிருந்து புறப்படும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உன்னை விட சின்ன பையன் நான் பேசுறேன், நீ பேச மாட்டற.
இன்னொரு வாட்டி சொல்லுங்கண்ணா பாப்பா.
திருவள்ளூர் மரண அறிவிப்பு.
ம்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வசந்தம் நகரை சேர்ந்த பிச்சை முத்துவின் மகன் பச்சை முத்து அவர்கள் நேற்று மாலை இயற்கை எய்தினார். அன்னாரின் உடல் நல்லடக்கமும் இறுதி ஊர்வலமும் இன்று மாலை அவரது இல்லத்தில் இருந்து புறப்படும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மரண அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஆஹ் இதுவா
இந்த மாதிரி பேசினா செத்தாம்பாரு, அவனே வந்து உன்னை உதைப்பான். அந்த மாதிரி பேசுறேன் நீ.
அண்ணா எனக்கு வரலண்ணா, விடுங்கண்ணா. எனக்கு
என்னன்னா வரல வரலன்ட்டு ஏதாவது இருக்கானா மண்டியில படிச்சிருக்கானா?
என்னண்ணா ஓவரா பேசுறீங்க? லிஃப்ட் கேட்ட வந்தேன்னா ஓவரா பேசுவீங்களா?
பின்ன என்ன அப்படி இல்லை, நான் சொல்லி கொடுக்குறேன், அப்புறம் வரல வரலன்னா இப்ப டைம் வேஸ்ட் தானே எனக்கு.
ஆ டைம் வேஸ்ட்னா நான் எனக்கு வந்தா தானே பேச முடியும்.
நான் வேற எவனாச்சும் கூட்டாச்சும் பேசிருப்பேன்னு நானு.
நீங்க வேற வச்சு பேச வேண்டியதானே எனக்கு. சரி லிஃப்ட் கேட்ட வந்தேன்னா எனக்கு வரலன்னா வர்றது இருக்க முடியும்ண்ணா.
என்ன ஒரு நான் இல்லை மாதிரி சரி சரி கோச்சுக்க, நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு கடைசி.
அண்ணா இல்லைண்ணா எனக்கு வரலண்ணா, விடுங்கண்ணா.
இல்லை இல்லை தப்பா எடுத்தாதீங்க, ஒரே ஒரு மட்டும் முயற்சி பண்ணிப்பாரு எனக்காக ப்ளீஸ். டைம் இல்லைண்ணா எனக்கு, நான் வந்து போய் ஆகணும்.
நான் இந்த பக்கம் எவ்வளோ பேர் போவேன், நான் யாராவது கேட்டு இது பண்ணிக்கோங்கண்ணா.
ஐயோ இப்போ நான் மறுபடியும் கேட்டு அதெல்லாம் பேசுறதுலாம் ரிஸ்க்கு. நான் நான் வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டேன். நான் நீ ட்ரை பண்ணி பாருண்ணா, கோச்சிக்காத, நான் தப்பாக பேசுனா மன்னிச்சிக்க, ட்ரை பண்ணி பாருண்ணா.
மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லுங்க.
மரண அறிவிப்பு.
ம்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வசந்தம் நகரை சேர்ந்த பிச்சை முத்துவின் மகன் பச்சை முத்து அவர்கள் நேற்று மாலை இயற்கை எய்தினார். அன்னாரின் உடல் நல்லடக்கமும் இறுதி ஊர்வலமும் இன்று மாலை அவரது இல்லத்திலிருந்து புறப்படும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மரண அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வசந்த நகரை சேர்ந்த ஒரு
பிச்சை முத்துவின் மகன் பச்சை முத்து.
மரண அறிவிப்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி
ஆஹ் ஆவடி என்னன்னா சிரிக்காதனா சிரிக்காதனா, எதுக்கு நான் சிரிக்கிற?
விடுண்ணா. ஓ லிஃப்ட் கேட்டா
தப்பா பேசுறேன்னு உனக்கு அந்த இது கில்ட்டி ஃபீல் இருக்கா உனக்கு? சிரிக்கிறியே, வெக்கமா இல்ல?
லிஃப்ட் எனக்கு வரலண்ணா, விடுங்க.
வெக்கமா இல்லையா? சிரிக்கிற வெக்கமா இல்லையா?
நான் வெக்கமா ஓவரா பேசுறேன் நானா சார் நானா.
அப்ப ஈ அப்ப ஈன்னு சிரிக்கிற
ஓ வரலண்ணா, விடுண்ணா. வரலண்ணா நான் ஓவரா பே ஆ ஈன் சிரிக்காம வாண்ணா சிரிப்பாங்க.
எதுக்கு நான் சிரிக்கிறேன்? ஈ நான் சிரிக்கிற ஆவடி எதுக்கு பேச தெரியுதா உனக்கு?
ஆ ஏனோ எனக்கு பேச தெரியலன்னா விடுண்ணா. எதுக்கு வேற ஆளை வச்சு பார்த்துக்கோ, என்கிட்ட வந்து பேசின்னு இருக்க.
நான் சொல்றேன், ஒரே ஒரு மட்டும் ட்ரை பண்ணு.
எனக்கு வேணாண்ணா.
அண்ணா நான் இங்க பண்ண நான் கோச்சிக்கிறேன்.
ஓ வேற யாராவது வச்சு இது பண்ண வேணாம்.
நான் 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 கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், நான் தப்புன்னு கோவம் வந்துடும் எனக்கு.
நான் அப்பமா எங்களுக்கெல்லாம் கோவம் வராதா?
சரி ரைட், சரி மன்னிச்சு, சரி சரி மன்னிச்சு மன்னிச்சு.
எங்களுக்கெல்லாம் கோவம் வராதா?
கடைசி ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு வாட்டி நீ பேசுறா, உனக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நோ எனக்கு வேணாண்ணா, விடுண்ணா.
ஆனா உன் வாய்ஸ் நல்லா இருக்குண்ணா. இங்க பாருண்ணா, நான் நான் ஏதாவது தப்பா பேசினா காலைல விடுங்க, மன்னிச்சிக்க.
ம்
இல்ல இல்ல இந்த இந்த கடைசி ஒரு தடவை, ஒரே தடவை இதுல வரலன்னா நான் விட்டுருவேன் உங்களை, அவ்வளவுதான்.
இன்னும் வேணாண்ணா, வேற யாராவது.
ஒரே தடவை ப்ளீஸ், உங்களால முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு உங்க மேல.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி நகராட்சி
ம் நகராட்சி தூய்மை பணியாளர்கள்.
வசந்தம். நோ எனக்கு வரலண்ணா, எனக்கு மனப்பாடம்.
காமராஜர் காமராஜர் அந்த காலத்துல சத்துணவு போட்டு போய் படிக்கிறான்னாரு. ஸ்கூல் பக்கமே போகாம தற்கொலையில ஏற்றி வச்சுக்கிட்டு ஏன் இறங்கி போய்
ஓ என்ன என்ன ஏன் பேசுற? யாரா தற்கொலை பேசுறா?
பின்ன பேசுறத உனக்கு?
ஓ நீ ஏன் தற்கொலை? உனக்கு பேசுறதா ஃபர்ஸ்ட்?
ஆவடி நகராட்சி மாநகராட்சி எல்லாம் கேட்டாங்களா உன்ன?
ஆ ஆமா எனக்கு வரலதான் பேச முடியும்.
வரலன்னா இப்ப வரணும் முன்னாடியே சொல்லணும்.
ஆ நான் வரலதான் சொல்லிட்டு தான் இருந்தேன்.
நீ பேசுறேன்னு சொல்லி நீ வண்டி நிப்பாட்டி இப்ப பத்து நிமிஷம் ஆகுது.
பேசு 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 உட்காந்துட்டு நான் பத்து நிமிஷம் ஆகுதுன்னா நானும் இவ்வளோ நேரம் டைம் சேவ் பண்ணியிருக்கேன். நான் நேரம் ஆஃபீஸ் போய் வேற வேலை பார்த்துருக்க மாட்டேன் நான்.
ஆபீஸ்ல உதைப்பானோ உன்னை, உன்னை வேலைக்கு வச்சிருவாங்க பாரு, உன்னை உதைக்க போன உன்னை.
ஆ ஏன் என்ன ஏன் உதைக்கிறாங்க? என்ன ஏன் உதைக்கிறாங்க? ஓ
பேச தெரியல உனக்கு, சிரிக்கிற ஈன்னு சிரிக்கிற ஆவடி மாநகராட்சின்ற உன்னை போய் வேலைக்கு சேர்த்தான் பாரு ஆவடியில வேலைக்கு ஆபீஸ்ல போயிட்டு பேச தெரியல ஈன்னு சிரிக்கிற மாநகராட்சி வார்டு வட்டம்லாம் உன்னை கேட்டாங்களா உன்ன?
ஈ சிரிக்காம ஆனா சிரிப்பாங்க. ஆ ஆமா ஆமா, எங்களுக்கு சும்மா வேலை சேர்த்துருக்காங்க. ஓ ஈன்னு சிரிக்காம ஆனா சிரிப்பாங்க. எல்லாரும் சிரிக்காம தான் சிரிக்கிறாங்க.
பின்ன என்ன முன்னாடியே சொல்லணும், எனக்கு பேச வராது, நான் ஒரு தற்கூரி, ஸ்கூல் பக்கமே போனதில்ல, என்ன கேட்காத நீ சொல்லணும் நீனு.
சும்மா வெறுப்பேத்திக்கு பேச வரலன்னா பேச வரலதான் முடியும். ஆ ஸ்கூல் பக்கமே போகாம தானே ஆபீஸ்ல வேலைக்கு வச்சிருக்காங்க.
அப்புறம் நீ பேச மாட்டேற, ஒரு நாலு வரி பேச தெரியல, என் டைம் வேஸ்ட் அப்ப அரை மணி நேரம் வேஸ்ட் எனக்கு.
ஆ எனக்கு மனப்பாடம் எனக்கு மனப்பாடம் வரல. ஆ பேச வேண்டியதை நான் பேசணும். இது வந்து உங்கள்கிட்ட பேசணும், நான் மீட்டிங்ல பேசிப்பேன்.
என்ன நீ மீட்டிங்ல உதைப்பானே கீழே அந்த சேர தூக்கி சேர தூக்கி அடிப்பானோ, ஏய் இறங்கடா அப்படின்னு அடிப்பானோ.
ஆ ஐயோ நல்லா உதைப்பாங்க. ஆமா ஆமா அடிப்பாங்க.
மீட்டிங்ல போய் பேசுவோம்.
நீங்களும் கார் எடுத்து போவாங்க, ரோட்ல போறவங்கலாம் அடிப்பான். ஆ யாரா இன்னொருத்தர் இன்னொருத்தர் ஆ ஆமா இதுல பேச முடியாது.
பே ஒரு நாலு வரி பேச தெரியல, இவ்வளவு பேசுற பிறப்பு அந்த இவ்வளவு கத்துற இவ்வளவு பேசுற அதுல பேசான் ஒரு நாலு வரி.
யாரா எடுத்து வந்து இதே மாதிரி ரெக்கார்டு புடிச்சு கண்டிப்பா அடிக்க போறான் பாருங்க.
எதுக்கு அடிக்க போற? உனக்கு வரல, உனக்கு பேச வரல, உனக்கு தற்கூரி இறங்கி போ.
கண்டிப்பா. ஆ எனக்கே வரல. இது வேற.
நீ நீ தான் தற்கூரி.
யார் தற்கூரி? நீ தான் தற்கூரி, நீ தான் தற்கூரி. யார் தற்கூரின்ட்டுதா?
பேச தெரியலன்னா நீ தான் தற்கூரி, நான் தற்கூரி, நீ தான் பேசுறல.
ஆ பேசதான் தெரியும். நான் வந்து ஆபீஸ்ல வந்து பாரு, நான் எப்படி பேசுறேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
சொன்னானே ஆபீஸ்ல சொன்னான், அவன் மரமண்டா அவனுக்கு எதுவும் வராது,
ஆ வந்து மேலே ஏறி வந்து பாரு. ஆ மரம் வராம தான் எனக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்காங்க.
அவனை உதைக்கணும், மொத அவன் ஓனரை உதைக்கணும், எப்படி அவன் வேலைக்கு வச்சுக்கிறேன்ட்டு.
ஆ ஆமா ஆமா. ஓ இப்ப திறக்கிறியா? கடை கண்ணாடி உடைக்கிட்டா, கண்ணாடி உடைக்கிட்டா.
நீ திறந்து போயா திறக்கு, நான் தற்கூரின்னு சொன்ன உன்ன நான் நிரூபிக்கிற பாரு, தர்க்கு தெரியுதா உனக்கு?
பழைய காரு ஓல்டு மாடல் கார் வச்சிருந்தா இப்ப லேட்டஸ்ட் மாடல் காரா?
ஓல்டு மாடல் புதிய உனக்கு திறக்க தெரியுதா உனக்கு?
ஆ எனக்கு திறக்க தெரியாமலையா? நான் எதுக்கு கார்ல வந்த தற்கொலை இல்ல, நீ தற்கொலை ஒத்துக்கோ.
அதுதான் தற்கூரின்றான். ஒத்துக்க ஒத்துக்க, நான் தற்கூரி.
ரோட்ல போறவன்ட்ட எவன்கிட்ட பேசி ரெக்கார்ட் பண்ணுன்னு எவனா கேட்பானா? லிப்ட் குத்துட்டு பேசுங்க, காசு தரேன் இது தரேன்ட்டு.
ஒரே ஒரு ட்ரை பண்ணி பாருங்க அண்ணா, ப்ளீஸ்.
ஏன்னா வேணாண்ணா தரேண்ணா.
நான் அங்கே பாரு அண்ணா, அண்ணா கோச்சிக்கண்ணா, ஒரே ஒரு நான் ஏதாவது பேச தப்பா பேச மன்னிச்சிங்கண்ணா.
ம் ம் தரேண்ணா. ஏன்னா வேணாம் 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 வேணாண்ணா விடுண்ணா.
கதவு திறக்க தெரியாம தவிக்கிறான் பாரு, தவிக்கிறான் பாரு, தற்கூரிய தவிக்கிறேன்
யாரை திறக்கிறீங்க? யார் திறக்கிறீங்க? ரோட்ல லிப்ட் கேட்டா இதுவா? அது அங்க அங்கதான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
தவிக்கிறே நீ.
ஆ ஆ போலாம்.
போமா கம்ப்ளைண்ட் எழுதி தெரியுமா உனக்கு?
கம்ப்ளைண்ட் எனக்கு ஏன் இது தெரியாது?
ஆ
எழுத தெரியாமலையா படிக்காம வந்திருக்கோம் நாங்க. யாரையா திறந்து விடல, கண்ணாடிக்கு நேரம் எல்லாம் உடச்சிருவேன்.
நான் நான் சொல்ற ஒரு நிமிஷம் கே நான் சொல்றது கேளுண்ணா, ஒரு நிமிஷம் கேளுண்ணா.
ஓ என்ன சும்மா வெறுப்பத்தின்னு இருக்கா? அவ்வளோதான், இதுக்கு மேலலாம் நான் பொறுமையா இருக்க மாட்டேன். என்னை முழுவதும் இறக்கி விட்டுரு.
நான் சொன்ன நான் சொல்றது கேளுண்ணா, நான் சொல்ற நான் சொல்ற கேளு, ஒரு நிமிஷம் கேளு, நான் சொல்றது கேளுண்ணா.
ஓ வந்து யாரையா க கதை திறந்து விடு, கண்ணாடிக்கு நேரம் எல்லாம் உடச்சு போட்டுருவேன். ஒரு ஒரு நிமிஷம் நான் ஆபீஸ்க்காக போகணும்ல, வேலைக்காக பார்த்துட்டு போல.
ஆனா you YouTube பிராங்க்ண்ணா, ஆனா பிராங்க்ண்ணா சார்.
யூடியூப் அது என்னதா இருக்கட்டும். ஓ பிராங்கா இருக்கு உங்களாம் கிடையாது.
நான் முன்னாடி கேமரா வச்சுக்கிறேன் பாருண்ணா, இங்க பாருங்க.
ஓ எங்கேயாவது இது இருக்கா? நேரம் நான் வேலை வேலை வெட்டியாவது பார்த்துருப்பேன். சும்மா பிராங்க எல்லாம் ஒரு இதுவாவா?
கோச்சு கோச்சிக்க கோச்சி தெரியும் தெரியும்.
என்ன கோச்சுக்காதா? நிறைய காலவர் எனக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு. நேரம் போயிட்டு வேலை பார்த்து கொஞ்சம்
சரி ரைட், நான் கோச்சிக்க, நான் தப்பா எடுத்துக்கண்ணா.
நான் தப்பாத்துக்காரு.
சரி ரைட்டு, சரி ரைட், நான் டென்ஷன் ஆகுதா, சும்மா விளையாட்டு தான் திட்டினா, இதை மனசுல வச்சுக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க.
இதெல்லாம் இது பண்ணி ஏன் இப்படி பண்றீங்களா நீங்க?
ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க.
சரி பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா பேசுனீங்க. கொஞ்சம் அந்த இதுல சொல்லவும் டென்ஷன் ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஆனா நல்லா இருந்து நல்லா அந்த ஊர்வலத்து சொல்ற மாதிரியே மைக் அலௌன்ஸ் பண்ற மாதிரி நல்லா சூப்பரா சொன்னீங்க.
சரி ரைட்டு.
பரவாயில்ல.
ம்.
ஆ,
சரி ரைட்டு, ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சிருங்க.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகேவா? சந்தோஷமா இப்போ?
ஆ, சந்தோஷம்ண்ணா, சந்தோஷம்.
ஆ சரி, உங்கள் வீடு யூடியூப்ல போட்டுக்கலாமா?
ஆ, போட்டுக்கோங்க.
மக்கள் நிறைய பேர் பார்ப்பாங்க. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை.
போட்டுக்கலாம்ல?
ஆ, போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க.
சரி, நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் தானே?
சந்தோஷம் வாழ்த்துக்கள்.
டீ சாப்பிடுவீங்களா?
இல்லை, பரவாயில்ல, இருக்கட்டுங்க.
சாப்பிடுவீங்களா?
சாப்பிடுவாங்க.
வாங்க சாப்பிடுவோம்.